Welcome back to my channel. அப்போ பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நாங்கள் பார்க்க போகிறது, நம்ம ஒரு cinemasetup பண்ணியிருந்தோம். அது வந்து கம்ப்ளீட்லி வந்து இவெண்ட் எக்யூப்மெண்ட் யூஸ் பண்ணி பண்ண ஒரு cinemasetup. அதுக்காக வேண்டி நம்ம என்ன என்ன எக்யூப்மெண்ட் யூஸ் பண்ணது, எந்த மாதிரி பண்ணதுன்னு சொன்னால் எல்இடி ஸ்க்ரீனு, அப்புறம் நம்ம K-array speaker பாய்ச்சிருந்தோம். அது போக நம்ம Yamaha mixer T F ஒன்னு தான் யூஸ் பண்ணி அதை செட்டப்பு கலிப்ரேட் கன்ஃபிகரேட் பண்ணுது. அதில் வந்து நம்ம எப்படி கன்ஃபிகரேட் பண்ணது, எந்த மாதிரி டெக்னாலஜி நம்ம யூஸ் பண்ணது, இது வந்து ஜோக்கர் மூவிஸ் ரிலீஸ் அப்புறம் பண்ணது.
Audio quality. Making audio quality.
Starting to truss installation இருந்து கம்ப்ளீட் ஸ்க்ரீன் செட்டப் பண்ணுற வரைக்கும் ஒரு டைம் ஸ்லாப் இருக்குது. அதில் நான் கொஞ்சம் எடிட்டிங் பண்ணுவேன், நான் கொஞ்சம் பிளரி பேக்ரவுண்ட் எல்லாம் போடுவேன். அப்புறம் கொஞ்சம் என் கூட ஒர்க் பண்ண கோ ஒர்க்ஸிட முகம் தெரியாத அளவுக்கு நான் பார்த்துக்கிற மாதிரி ஒரு கொஞ்சம் பிளர் பண்ணுவேன். இது எல்லாமே நம்ம டீட்டெயில்ஸாக உங்களுக்கு சொல்லித்தரேன். இது முழுக்க முழுக்க எடுகேஷன் பர்பஸ் தான். சிம்பிளாக உங்களுக்கு பார்க்கலாம். இதெல்லாம் முன்னாடி நம்ம இந்த நம்ம எப்படி பண்ணதுன்னு இந்த வீடியோ பார்த்துட்டு வாங்க.
Mentioned that this look is not a political statement. Is that right?
That's right, Mary. I'm not political. I'm uh, just trying to make people laugh.
And how's that going for you? Yeah? Okay.
So நீங்கள்லாம் பார்த்துருப்பீங்க. இது இந்த மாதிரி நிறைய வீடியோ பார்க்கணுன்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாங்கள் உங்கள் தேவையை பொறுத்து தான் நம்ம இந்த வீ சேனலில் வீடியோஸ் அப்லோட் பண்ணோம். அப்போ நீங்கள் என்ன மாதிரி ஒரு முக்கியத்துவம் கொடுக்குறீங்க, அதுக்காக நம்ம அப்கமிங் வீடியோஸில் நம்ம உங்கள் கே பதிலுக்கு கேள்வி தர பார்க்குறோம். இந்த சேனலை நம்ம ஸ்ரீலங்கா ஸ்ரீலங்கா Sinhala லாங்குவேஜில் தான் நான் ஸ்டார்ட் பண்ணது. அப்புறம் நிறைய பேர் நம்மக்கிட்ட ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டுருந்தாங்க, தமிழ் வேணும், ஹிந்தி வேணும், இங்கிலீஷ் வேணும்னு. எனக்கு ஹிந்தி தெரியாது, தமிழ் ஓரளவு பேசுவேன், இங்கிலீஷும் ஓரளவு பேசுவேன். ஸோ இங்கிலீஷும் தமிழும் இந்த சேனலில் வரும். நீங்கள் இந்த பிளேலிஸ்ட்டை தமிழில் பார்க்கணுன்னா தமிழ் பிளேலிஸ்ட்டை ஆட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ உங்களுக்கு நான் ரிலீஸ் பண்ண எல்லா தமிழ் லாங்குவேஜ்லேயும் வந்துடும். அப்புறம் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.
To make something special, you just have to believe it's special.
There is no secret ingredient. It's just you.
Winner is Mohammed from Showtech. Congratulations, Mohammed.